தேனி மாவட்டத்தினுடைய வெள்ளாம் செட்டியார் உறவின்முறை சங்கத்தினுடைய ஐம்பெரும் விழாவினை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் அருமையண்ணன் பஞ்சு நாகராஜன் அவர்களே, 50 ஆண்டு காலங்களாக இந்த சங்கத்தை உருவாக்கி வழிநடத்தி வளர்த்தெடுத்து இன்றைக்கு 50வது ஆண்டு விழாவில் வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதே மிகப்பெரிய பேராக கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த சங்கம் உருவாகின்ற பொழுது நான் பிறந்திருப்பதற்கே வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு புதுமையான ஒரு சங்கம் கண்டிப்பாக எதிர்காலத்திலே கீழே விழுந்துருச்சு. கண்டிப்பாக எதிர்காலத்திலே இந்த சங்கம் 100 ஆண்டுகளை தொட்டு 100 ஆண்டுகளை கடந்து 100 ஆண்டு காலம் கடந்த ஒரு வைர விழா சங்கமாக திகழ வேண்டும். அந்த விழாவை கூட மரியாதைக்குரிய அண்ணன் பஞ்சு நாகராஜன் அவர்கள் இருந்து வாழ்த்த வேண்டும். அதில் கூட வாய்ப்பு இருந்தால், கடவுளின் அருள் இருந்தால் நானும் அதில் வாழ்த்த வேண்டும் என்ற பேராசையை சொல்லி எனது உரையினை துவக்குகின்றேன். அருமையான நிகழ்ச்சி. அந்த பாதிக்கு முன் நம்ம சாப்பாட்டுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரோட திருக்குறள் சொல்லியிருக்கிறார், செய்யாமல் செய்த உதவிக்கு இந்த வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நமக்கு என்ன திருப்பி கிடைக்கும் என்று கருதாமல் மற்றவர்களுக்கு, நம் உறவினர்களுக்கு, நமக்கு வேண்டியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த செயல், அந்த உதவி என்பது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இந்த வையகத்தையும் இந்த பூலோகத்தையும் மேலிருக்கக்கூடிய வானகத்தையும் சேர்த்து பரிசா கூட அதுக்கு கொடுத்தா அதுக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு உதவிகளை இந்த ஒன்றுபட்ட இந்த சங்கத்தினுடைய அடையாளமாக திகழக்கூடிய இந்த திருமண மண்டபத்தை கட்டுவதற்காக, இந்த சங்கத்தை வலிமைப்படுத்துவதற்காக எண்ணற்ற உதவிகளை செய்தவர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் செய்த உதவியை நாங்கள் இன்று இல்லை என்று மறக்க மாட்டோம் என்பதற்காக அவர்களை வாழ்த்தி அவர்களை நினைவு பரிசு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு போற்றுதலுக்குரிய விஷயம். இந்த சங்கத்தினுடைய தலைவர்களும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய முதிர்ச்சியை காட்டுகிறது. உண்மையிலே உங்களுக்கு மனதார என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லுகிறேன்.
இதே போன்ற திருமண மண்டபங்கள் தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளிலே இருக்கிறது. இந்த திருமண மண்டபத்தினுடைய பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, எங்கெல்லாம் இந்த திருமண மண்டபம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய சமூகத்துடைய ஒற்றுமை நிலைநாட்டப்பட்டு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய அடையாளம். மாற்று கருத்து கிடையாது. ஒரு மிகப்பெரிய இந்த உருவத்தை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் ஒருவரால் முடியாது. தனிப்பட்ட முறையில் நமக்கு எத்தனை கல்யாண மண்டபம் வேணா இருக்கலாம், அது நம்முடைய சொத்து. ஆனால் இப்படிப்பட்ட பொதுவான விஷயத்தை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம். எல்லாரிடத்திலும் பணம் இருக்கிறது. மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் பேசும்போது கூட ஒருத்தர் புள்ளி விவரமா பேசினார். எல்லாருக்கும் பணம் இருக்கிறது, ஆனால் கொடுப்பதற்கு மனம் என்பது வர வேண்டும். அப்படி கொடுக்கப்பட்ட மனம் இருக்கக்கூடியவர்களையும் வாழ்த்துவதற்கு, தட்டு கொடுப்பதற்கு மிகப்பெரிய மனத்தோடு நமக்கு செய்திருக்கக்கூடிய தலைவர்களை வாற்றி நம்முடைய சங்கம், அதாவது இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய ஒற்றுமையை நம்ம வந்து எடுத்துக்காட்ட நான் திருப்பூர்ல பார்த்தேன். தேனியிலிருந்து வாணிபத்திற்காக சென்றிருக்கக்கூடிய திருப்பூர்ல இருக்கக்கூடிய நம்ம தேனியில் இருக்கக்கூடிய நம்ம வெள்ளான் செட்டியார்கள் எல்லாம் சேர்ந்து திருப்பூர்ல மிகப்பெரிய சங்கம். அந்த திருப்பூர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தேனியிலிருந்து வந்தவர்கள். ஏன் சென்னையில் இருக்கக்கூடிய சங்கத்தினுடைய நம்முடைய தலைமை செயலகத்தினுடைய தலைமைச் செயலர் அமைப்பு செயலாளர் கூட தேனியிலிருந்து வந்தவர். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சங்கங்களில் அனைத்து இல்லங்களிலும் பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் தேனியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் நம்முடைய சமூக உறவு என்பது யாரிடத்திலே உறைந்து கிடக்கிறது என்று சொன்னால் தேனியிலே. உண்மையிலே நம்ம சங்கத்தினுடைய தலை என்பது என்று சொன்னால் அது தேனி என்பதிலே பெருமை கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒரு சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டும், ஒரு சமூகம் மற்ற சமூகத்திலிருந்து தலை தோங்க வேண்டும் என்று சொன்னால் பணம் இருந்தால் போதாது, கல்வி இருந்தால் போதாது, வீரம் இருந்தால் போதாது, கண்டிப்பாக அரசியலில் முக்கியத்துவம் பெற வேண்டும். அரசியலில் முக்கியத்துவம் பெறாத ஒரு சமூகம் வளர்ச்சி அடைந்த சமூகமாக இருந்ததே கிடையாது. அதற்காகத்தான் நம்முடைய தலைவர்கள் பேசும்போது சொன்னாங்க, இங்க இந்த தொகுதி எடுத்துக்குவோம், பர்டிகுலரா தேனி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் தேனியுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருப்பது நம்முடைய சமூகம். மாற்று கருத்து கிடையாது. போலிங் ஆகக்கூடிய 65% வாக்குகளில் கிட்டத்தட்ட 20-25% வாக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய வாக்கு. நாம ஒரே கட்சிக்கு நாம போடல, ஒரே தலைவரை நாம தேர்ந்தெடுக்கல. ஆனால் மற்ற சமூகம் என்ன செய்கிறது என்று சொன்னால் அவருக்கான தலைவர்களை அந்த சமூகம் தேர்வு செய்கிறது. அவர்களுக்கான தலைவர் யார் என்பதை அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் முடிவு செய்கிறார்கள். அப்படி அந்த தலைவர்கள் நல்ல பதவிக்கு நல்ல பொறுப்புக்கு வரும் பொழுது அந்த சமூகத்திற்கு தேவையான வாய்ப்புகளை வசதிகளை செய்து கொடுத்து அந்த சமூகத்தை மேல்நோக்கி கொண்டு செல்கிறார்கள். இது உண்மை.
நம்மளை போலவே வாணிபம் செய்த ஒரு சமூகம் இருக்கிறது. நம்மளை போலவே வியாபாரம் அப்படிங்கிறது இன்றைக்கு செய்யக்கூடிய சமூகம். அதற்கு முன்னாடி மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்த நாடார் சமூகம் ஒரே ஒரு முதலமைச்சராக கரும வீரர் காமராஜருக்கு பிறகு அந்த சமூகம் இன்னைக்கு மிகப்பெரிய வியாபாரத்துக்கு சொந்தமான சமூகமாகிவிட்டது. ஆனா நாம சொல்றோம், நான் தான் வியாபாரத்தினுடைய முதல் குடி. உண்மைதான். 500 அவர் 1000 அவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வாணிபம் அப்படிங்கிறது அந்த அன்னைக்கு இருக்க ராஜராஜ சோழனுக்கு நம்ம வாணிபம் என்பதை சொல்லிக் கொடுத்தவர்கள். கடல் கடந்து போய் வியாபாரம் செய் அப்படிங்கிறது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது சொன்னவர்கள். கடல் கடந்து போய் நம்ம போர் போய் போகும்பொழுது அதில் முன்னாடி போற பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கப்பலுக்கு முன்னாடி முதல்ல போறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆமை நீந்தி போயிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து அப்படிங்கிறது யார் போவாங்கன்னா நம்முடைய வாணிபர்கள் நம்ம செட்டியார்களுடைய படகு முன்னாடிக்கு போகும். அதுக்கு பின்னாடி தான் ஒட்டுமொத்த அந்த ராஜாவுடைய அனைத்து படகு கப்பலும் பின்தொடர்ந்து வரும் அப்படிங்கிறது வரலாறு சொல்லுது. அப்படி அயல் நாடுகளுக்கு சென்று வியாபாரம் செய்வது எப்படி என்பதை உலகுக்கு சொன்னவர்கள் நாம். ஒரு வாழ்க்கை முறையை எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னவர்கள் நாம். காலையில ஒரு மனிதன் எழுந்து எப்படி இருக்கணும், ஆன்மீகத்திற்கு அடிக்கோலியவர்கள் நாம். எந்த இடத்துல எந்த கோயிலா இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு ஒரு செட்டியார் டொனேஷன் கொடுக்காம எந்த கோயிலுமே கிடையாது. அப்படி ஒரு ஆன்மீகத்திலும் சரி, கல்வியிலும் சரி, செல்வத்திலும் சரி, வாணிபத்திலும் சரி திளைத்தோங்கி இருந்த ஒரு சமூகம். அரசியலையும் நாம் விட்டுக் கொடுக்கவில்லை. அரசியல் இருக்கக்கூடிய ராஜ குருக்களில் நாமளும் ஒருத்தராக இருந்தோம். அதே மாதிரி இருக்க அந்த ராஜாக்களுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு கஜானாவில் ஏதாவது பற்றாக்குறை இருந்தால் கூட அதற்கு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய முக்கியவர்களாக இருந்தோம். செட்டியார்கள் என்ற பெயர் என்பது கூட சும்மா வரல. செட்டியார்கள்ங்கிறது நம்ம அப்பா தாத்தா காலத்துல முன்னாடி வச்சுக்கிட்டா நம்ம பேருக்கு செட்டியார் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. சிறந்த முறையிலே அத கடல் கடந்து போய் வாணிபம் செய்யக்கூடிய வாணிபர்களுக்கு இந்த 500 500 குடும்பங்கள் இருந்தாங்க. போய் அவங்கள நிறைய பேர் வாணிபம் செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த வாணிபம் செய்துட்டு வந்தவர்களுக்கு நிறைய கூடுதலாக வாணிபம் யார் செஞ்சிருக்காங்களோ அப்படி வரும்பொழுது அந்த மன்னருக்கு நம்ம வரி கூடுதலாக கட்டுவோம். அந்த கூடுதலாக அந்த அரசருக்கு வரி கட்டக்கூடியவர்களுக்கு செட்டி என்கின்ற பட்டத்தை கொடுத்தார்கள் அன்றைக்கு. அப்படி உருவானதுதான் நம்ம செட்டியார்கள். சிறந்த முறையிலே வாணிபத்தை செய்து மன்னராட்சி காலத்திலே மன்னர்களுக்கு சரியான முறையிலே வரியையும் கட்டி அதிலே முதன்மையாக வந்தவர்கள் நாம். எந்த இடத்திலும் பொய், பிராடு, போக்குவரத்து எதுவுமே இல்லாமல் ஒரு வாணிபம் என்றாலும் சரி, தொழில் என்றாலும் சரி, நீதி நேர்மையாக வாழ்ந்த ஒரு சமூகம் என்பது செட்டியார் சமூகம். ஆனால் இன்றைக்குள்ள சூழல் கல்வி என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு பெரிய லெவல்ல எல்லாரும் போயிடல. டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு அப்படிங்கிறது விரல் விட்டு சொல்லக்கூடியவர்கள் தான் இருக்கிறார்கள். மற்ற சமூகத்திற்கு உங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா, மற்ற சமூகத்திற்கும் நமக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, விரல் விட்டு சொல்லக்கூடியவர்கள் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இருக்கிறார்கள், விரல் விட்டு சொல்லக்கூடியவர்கள் தான் காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கிறார்கள், விரல் விட்டு சொல்லக்கூடியவர்கள் தான் மருத்துவர்களாக இருக்கிறார்கள், விரல் விட்டு சொல்லக்கூடியவர்கள் தான் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். ஆனால் மற்ற சமூகத்தை பாருங்க, நம்மள்கிட்ட இல்லாதது அவங்கள்ட்ட இல்லை, நம்மள்கிட்ட இருக்கிறது அவங்கள்ட்ட இல்லை. செல்வத்தில் மகிழ்ந்திருக்கிறோம், திறமையில் சிறந்திருக்கிறோம், அறிவில் சிறந்திருக்கிறோம். ஆனால் நம்மள்கிட்ட இருப்பது அவர்களிடத்தில் இல்லை. ஆனால் அனைத்து துறைகளிலும் அவர்கள் உள்ளிருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் அவர்கள் உள்ளிருக்கிறார்கள். காரணம் அவர்களுடைய ஒற்றுமை. அவர்களுடைய ஒற்றுமை தான் அவருக்கு காரணம். அதனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது என்னன்னாக்க, ஒரு சாதாரண தாசில்தார் ஆபீஸ்ல போய் நீங்க ஒரே ஒரு சின்ன ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொன்னா கூட அங்க இருக்கக்கூடிய விஏஓ, அங்க இருக்கக்கூடிய ஆர்ஐ, அங்க இருக்க தால்சாரு, அவன் சொந்தக்காரனா இருக்கான், மாமனா இருக்கான், மச்சானா இருக்கான், ஏதோ ஒரு வகையில் அவங்களோட உறவா இருக்கும் பொழுது ஈஸியா அவங்கள்ட்ட வேலை நடக்குது. ஆனா நாம அந்த விஷயத்தை செய்யறதுக்கு யாரோ ஒரு ஆளை ஹெல்ப் பண்ண தேவைப்படுது, அல்லது ஏதாவது ஒரு பைசா நம்ம கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி தான் நான் பண்ண வேண்டியிருக்கு. அந்த இடத்தில் நமக்குன்னு ஒருத்தர் அப்படின்னு இல்லை. அந்த விஷயத்தை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நோக்கம் தான் மத்திய Vellan Chettiar சங்கத்தினுடைய நோக்கம், மத்திய Vellan Chettiar சங்கத்தினுடைய அறக்கட்டளையின் நோக்கமாக இருக்கிறது. என்ன செய்ய போறோம்? இந்த மாநாடு நடத்த போறோம், மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டில் எல்லாம் நடந்துருமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வியை சரியான முறையில் வழிகாட்ட வேண்டும். படிக்க தயாரா இருக்கிறாங்க. நான் ஒரு யூஜி படிக்கிறேன், ஒரு பிஜி படிக்கிறேன், நான் அதுக்கு அடுத்து என்ன செய்யணும், எந்த காம்படிட்டர் எக்ஸாம் எழுதுனா என்ன வேலைக்கு நான் போக வேண்டும் முடியும் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு வழிகாட்டுதல் நம்முடைய முன்னோர்கள் யாரும் இல்லை என்பதனாலே அந்த வழிகாட்டுதலுக்கு நம்முடைய அறக்கட்டளை முதன்மையான ஒரு விஷயத்தை கல்வியிலே முன்னெடுத்து செல்கிறது. யாரெல்லாம் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் அவர்களுக்கு வழிகாட்டுகிறோம். வாய்ப்பு இல்லை, எனக்கு ஆர்வம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு உதவியை செய்து அவர்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு நம்முடைய அறக்கட்டளைக்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கான வேலைகள் தான் இந்த மாநாட்டுடைய முயற்சி. அதே போல தொழில் அப்படிங்கிறது நமக்கு ரத்தத்திலே ஊறுனது. ரத்தத்தை பிளட் எடுத்து சொட்ட நம்ம செக் பண்ணோம்னாக்க ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் தொழிலும் இருக்கும் அதுக்குள்ள. தொழில் அப்படின்னு நம்மளோட ஊர்ன விஷயம். ஆனால் இன்னைக்கு தொழில் அப்படிங்கிறதற்கு அடிப்படை மூலதனமாக இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் இன்னைக்கு பணம் நிறைந்து கிடைக்கிறதா என்று சொன்னால் நம்மளத்துல மிடிலும் இருக்காங்க, அப்பர் மிடிலும் இருக்காங்க, லோயரும் இருக்காங்க, ரொம்ப கீழே இருக்கக்கூடிய இருக்காங்க, மிடில் இருக்கவங்க இருக்காங்க, மேலே இருக்கவங்க இருக்காங்க. அப்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபரும் அவருடைய வர்த்தகத்தால் தொழிலால் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு உதவுவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை நம்மளுடைய உறவின் முறை சங்கம் மூலமாக, நம்முடைய உறவுகள் மூலமாக ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டு இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு சமூகத்தை சார்ந்து இருக்கிறது. ஒரு சமூகம் பின்னுக்கு இருந்து அதனுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் அவங்க தான் இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு நாம ஒரு செட்டியார்களுடைய ஒரு வங்கியாக, ஒரு கூட்டுறவு வங்கியை துவக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை முயற்சி அப்படிங்கிறது நமது மத்திய Vellan Chettiar சங்கத்தின் மூலியமாக ஒரு கம்யூனிட்டி பேங்க் அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுல எல்லாருமே நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே அதனுடைய ஷேர் ஹோல்டராக இருக்கலாம். வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் எல்லாம் நம்மளுடைய வாடிக்கையாளராக இருக்க வேண்டும். ஆனால் ஒன்னே ஒன்று, அவர் செட்டியாராக இருக்க வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் அதில் அடிப்படையாக இருக்க போகிறது. இது வாணிபத்திற்காக, தொழிலுக்காக. கல்வி கிடைத்து விட்டாச்சு, தொழில் கிடைத்து விட்டாச்சு. மூன்றாவதாக ஒரு சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அரசியல் என்ற அமைப்பு மிக முக்கியம். அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சமூகம் எந்த இடத்திலும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் கிடையாது. அப்படி அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய ஆட்கள் எந்த கட்சியில வேணாலும் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், எதுல வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு அந்த கட்சி கொடுத்து ஒரு தொகுதியில் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு முழுமையாக நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும். நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். வெற்றி என்பது இரண்டாவது விஷயம். ஒரு செட்டியார் என்னாரியா 50,000 ஓட்டு வாங்குறான், ஒரு 3000 4000 ஓட்டுல தான் தோக்குறான். யார் போட்டது இந்த ஓட்டு? அப்ப இந்த ஊருக்குள்ள 50,000 செட்டியார் இருக்கான் அதுல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அப்பதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10% அப்படிங்கிறது நாம இருக்கோம் அப்படின்னு நம்ம புள்ளி வர சொல்லிக்கிட்டே இருக்கோம். 8 கோடி பேர் இருக்காங்கங்க, 10 கோடி பேர் இருக்காங்க, அதுல 1 கோடி பேர் இருக்கோம் நாம. இன்னமும் நம்ம ஐயா இன்னைக்கு வரல, ப்ரொஃபசர் வந்திருந்தாருன்னா அவர் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இருக்கோம். என்னென்ன சமூகம், எத்தனை பிரிவு அப்படிங்கிறத புள்ளி விவரமா எத்தனை ஊர்ல இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவார். ஆனா இந்த ஒன்றுபட்ட இவ்வளவு அடர்த்தியா இருக்கக்கூடிய சமூகம் வேற எங்கேயாச்சும் வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட 7-8% இருக்கக்கூடியது வடக்கே வன்னியர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி பல சமூகம் ஒன்று ஒன்று குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க சொல்லலாம், அப்படி இருக்கிறாங்க. ஆனா அதிலும் கூடுதலாக 10% இருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய மற்ற சமூகம் ஒவ்வொரு பகுதியில் தான் இருக்குது. வடக்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, தெற்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, மேற்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடியது மற்ற சமூகம் 10%. ஆனால் செட்டியார் சமூகம் மட்டும்தான் தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதியிலும் அனைத்து குக்கிராமங்களிலும் பரவி இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அப்படி என்று சொன்னால் நாம எப்படி ஒன்றுபட வேண்டும்? ஒன்றுபடாமல் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நமக்கு வெற்றி என்பது கிடைக்காது. அதனால இந்த மாநாடு அப்படிங்கிறத வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களுடைய இல்லங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வாக, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு திருமண நிகழ்வு போல அதை நினைத்து அனைவரும் வர வேண்டும். அந்த இடத்துல ஒரு பெருந்திரளான கூட்டத்தை காட்டப் போகிறோம். அனைத்து கட்சிகளில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர்கள் எல்லாம் வருகை தர இருக்கிறார்கள். மத்தியிலே ஆளக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய சமூகத்தினுடைய மந்திரிமார்களும் வரவிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மந்திரிகளும் வரவிருக்கிறார்கள். அன்றைக்கு அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பின் பலம் நமக்கு இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு அவர்களுக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் அந்த இடத்துல கூடியிருக்கும் பொழுது அந்த தலைவர்கள், என்னுடைய சமூகம் கூட இந்த தமிழகத்தில் இத்தனை கோடி பேர் இருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த தலைவர்களுக்கிட்ட சொல்லும் பொழுது இந்த வாக்கு வங்கி நமக்கு தேவை என சொல்லி அந்த தலைவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அப்படி ஒரு உருவாக்க வேண்டிய காலகட்டம் நம்மளிடத்தில் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல், அதற்கு முன்னாடி நம்முடைய மாநாடு. அப்படி மாநாடு நடக்கும் பொழுது அனைத்து கட்சியும் நம்மளை உற்று நோக்கும். என்ன செய்கிறார்கள் இவர்கள்? இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலங்களில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப்படவில்லை. புதுக்கோட்டையில் நடந்திருக்கக்கூடிய ஆயுத்த மாநாடு கிட்டத்தட்ட 4000 6000 பேர். அதையே மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியானது. யார் இவர்கள், எப்படி கூடினார்கள், எதற்காக கூடினார்கள், நோக்கம் என்ன, அரசியல் கட்சி துவங்க போகிறார்களா, இப்படியெல்லாம் ஒரு கேள்வியை இன்டெலிஜென்ட் கேட்குது, உளவுத்துறையிலிருந்து கேட்கிறாங்க, எதற்காக இவர்கள் கூடினார்கள்? இந்த கேள்வி இந்த 6000 பேருக்கே நான் 1 லட்சம் பேர் கூடும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சியும் கேள்வி கேட்கும். மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கு புதிதாக உருவாக்கக்கூடிய கட்சி கூட 1 லட்சம் பேரை கூட்டி பெரிய மாநாடு நடத்தல. எந்த ஒரு பெரிய 10-50 வருஷம் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட 1 லட்சம் பேரை திரட்டி மாநாடு நடத்தல, நடத்த முடியாது. அதற்கு அவர்கள் பணம் செலவு பண்ணுவாங்க, காசு கொடுப்பாங்க, கூட்டத்தை கூட்டுறதுக்கு எல்லாம் செய்வாங்க. ஆனா நான் காசை கொடுத்து, என்னுடைய சொந்த காசை கொடுத்து அந்த இடத்துக்கு நான் வர்றேன், நான் என்னுடைய ஒற்றுமையை காட்ட வருகிறேன் என சொல்லி நீங்க எல்லாம் வர வேண்டும். அந்த எழுச்சி மாநாட்டை வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என கேட்டு, முடியாது என்று நினைத்தால், முடியாது என்று நினைத்தால் சிலந்தியும் கூட சிறைபிடிக்கும். முடியாது என்று நினைத்தால் சிலந்தியும் கூட சிறைபிடிக்கும். முடியும் என நினைத்தால் எரிமலையும் வழி கொடுக்கும் என சொல்லி, வீழ்வது நானாக இருந்தாலும் கூட வாழ்வது இந்த சமூகமாக இருக்க வேண்டும் என சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரை நிகழ்த்திய அண்ணன் ஆதவா.